தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய முடிவுக்கென்று நான் எப்பொழுதும் இருந்தது கிடையாது. குர்ஆன் சுன்னா அடிப்படையில் எதுக்கு சரி என்ன முடிவென்று ஆய்வாக எனக்கு பட்டதோ அதைத்தான் நான் சொல்லி இருக்கிறேன். அந்த அடிப்படையில் அன்றைக்கு ஹாரூத் மாரூத் சம்பந்தமாக நான் ஆய்வு செய்த நேரத்தில் எனக்கு என்ன முடிவு சரியாகப்பட்டதோ அதை தான் இன்று வரைக்கும் நான் என்ன செய்கிறேன், நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஹாரூத் மாரூத் என்பவர்கள் மலக்கு அல்ல. வமா உன்சில் அலல் மலக்கைன் என்பது நஃபியைத்தான் குறிக்கிறது. அதாவது அது வந்து மௌசூலாக மௌசூலாக என்ன செய்யலாம், அந்த இடத்துல சிலாவாக அந்த இடத்துல வரவில்லை அப்படி என்பதை நான் என்ன செய்தேன், அன்றைக்கும் சொன்னேன், இன்றைக்கும் அதை தான் சொல்றேன். மமா உன்சில் அலல் மலக்கைன், மலக்குமார்கள் மீது அது இறக்கப்படவில்லை. அந்த இரண்டு மலக்குமார்கள் மீதும் அது இறக்கப்படவில்லை. அதாவது ஜிப்ரீல் மீகாயில் என்று அல்லாஹு தாலா முன்னால சொல்லக்கூடிய அந்த இரண்டு மலக்குமார்கள் மீதும் அது இறக்கப்படவில்லை. ஹாரூத் மாரூத் என்பவர்கள் வந்து மனித சைத்தான்கள் அப்படி என்று சிலருடைய சில அறிஞருடைய கருத்து. இல்லை, அவர்கள் உண்மையிலே சைத்தான்கள். நான் உண்மையிலே சைத்தான்கிற கருத்துல என்ன செய்றேன் இருக்கிறேன். ஹாரூத் மாரூத் சம்பந்தமாக குர்ஆனுடைய இந்த வசனத்தில் தவிர வேற எங்கேயும் ஆதாரபூர்வமான எந்த செய்தியுமே கிடையாது. எனவே அந்த கருத்துல தான் இருக்கிறோம். ஆனால் இந்த கருத்து வந்து மௌலவி பிஜே அவர்கள் முதலாக வைத்ததும் அல்ல, அவருடைய அவர் சொந்தமாக ஆய்வு செஞ்சு சொன்னதும் அல்ல. முதலாவது நம்ம